உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த வாரமும் கர்த்தர் நம்மை நடத்தும்படிக்கும், இந்த வாரம் முழுவதிலும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பராமரிக்கும்படிக்கும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் ஆசீர்வதிக்கும்படிக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை நினைவு கூர்ந்து நான் ஜெபிக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள். ஒருவேளை சரீர பலவீனத்து நிமித்தம் முழங்கால் படியிட முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது சிறப்பான காரியம். பிள்ளைகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள முழங்கால நிற்க வச்சு பழக்கப்படுத்துங்க. முழங்கால் ஜெபம் ரொம்ப ஆசீர்வாதமானது, வல்லமை நிறைந்தது. எல்லாரும் கண்களை மூடிக்கொள்ளலாமா? கர்த்தரை நோக்கி பாருங்கள். நீங்கள் தேவனை துதித்திருக்கிறீர்கள், கர்த்தருடைய மகிமையை ஆராதனை செய்திருக்கிறீர்கள், ஜெபித்திருக்கிறீர்கள். கர்த்தருடைய மனதிலே தேசத்தை குறித்து அல்லது நடக்கப் போகிற காரியங்களை குறித்து என்ன பாரம் இருக்கிறதோ அதை அவர் வெளிப்படுத்தி பேசின போது அவருடைய பாரத்தை உங்களுடைய பாரமாகவே எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய பாதத்திலே மன்றாடி ஜெபித்திருக்கிறீர்கள். யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தன் சிநேகிதர்களுக்காக ஜெபித்த ஜெபத்துக்கே கர்த்தர் இவ்வளவு கனத்தை கொடுப்பாரானால், நீங்கள் கண்ணுக்கு தெரியாத பிறவர்க்காக, கர்த்தருடைய பாரத்திற்காக, எங்கோ இருக்கிற பல தேசங்களுக்காக செய்கிற ஜெபத்தை கர்த்தர் கவனித்து கண்டிப்பாய் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய பிரசன்னம் உங்கள் மேல் இறங்குகிறது. உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் தம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறார். உங்களுடைய குடும்பம் அவருடைய பார்வைக்கு முன்னால் இருக்கிறது. கர்த்தருடைய பார்வை நம்ம மேலே பட்டா எல்லாமே மாறி போய்விடும். குருடன் மேல் அவருடைய பார்வை பட்டது, அவன் முழு பார்வை அடைந்தான். நடக்க முடியாதவன் மேல் அவனுடைய பார்வை பட்டது, அவன் நடந்து எழும்பி போனான். பல வருடங்கள் வியாதி படுக்கையிலே அந்த பெதஸ்தா குளத்தில் படுத்தவன், பலருடைய பார்வையிலிருந்து விலகி போனவன், கர்த்தர் அவனை பார்த்தார். அப்பொழுது அவனுக்கு சுகம் உண்டாயிற்று. இப்போ கர்த்தர் உங்களை பார்க்கிறார், உங்களுடைய பலவீனங்களை பார்க்கிறார், உங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறார். நீங்கள் சொல்லாமலே அவர் அதை அறிந்திருக்கிறார். ஆனாலும் நீங்கள் அதை சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் தேவனிடத்திலே வாய்விட்டு பேசுங்கள். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் கூட போதும், முழு பிரச்சனையும் கர்த்தர் புரிந்து கொண்டு இன்றைக்கு ஒரு பூரண விடுதலை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நானும் உங்களோடு கூட என்னை இணைத்து கொண்டு உங்களுக்காக நான் இப்பொழுது கர்த்தருடைய பாதத்தில் மன்றாடுகிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். தேவனே, உம்முடைய பார்வையிலே நாங்கள் வந்து நிற்கிறோம். உம்முடைய சமூகத்தின் முன்பாக எங்களுடைய இருதயத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையில் உண்டாகிற மேடு பள்ளங்கள் உமக்கு தெரியும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை நடக்கிற விதம் உமக்கு தெரியும். கர்த்தருடைய கரத்திலே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். எங்கள் பிரச்சனைகளை இப்பொழுது உம்மிடத்தில் சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தின் தேவைகளை உம்மிடத்தில் சொல்லுகிறோம். எங்கள் பிள்ளைகளுக்கான தேவைகளை உம்மிடத்தில் சொல்லுகிறோம். எங்கள் பொருளாதார தேவைகளை உம்மிடத்தில் சொல்லுகிறோம். கர்த்தருடைய கரத்திலிருந்து எது வருமோ அது மாத்திரமே நன்மை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, அநீதியான எந்த கூலியும் அநீதமான எந்த ஒரு பணமும் எந்த ஒரு பொருளாதாரமும் எங்களுடைய விருப்பம் இல்லவே இல்லை. ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு எதை அளந்து கொடுக்கிறீரோ அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நடத்த நாங்கள் எங்களை முற்று முழுதுமாக உம்மிடத்திலே தத்தம் செய்து ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தராகிய தேவன் எங்கள் குடும்பங்களை சந்தித்தருளும். ஆண்டவரை, இப்பொழுது ஜெபிக்கிற உம்முடைய வீட்டார் ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும். இந்த குடும்பத்திற்கு பல தேவைகள் உண்டு, பல எதிர்கால திட்டங்கள் உண்டு. ஒவ்வொன்றையும் கர்த்தராகிய தேவன் நீர் பார்த்து நீர் அவைகளை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர், இந்த குடும்பத்தை நடத்துகிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தினுடைய எல்லா நன்மை தீமையும் இவர்களை சார்ந்தே இருக்கிறதுனால இவர்கள் மேலே எந்த தீமை வந்து விடாதபடி, இவருடைய வாழ்வாதாரம் அசைக்கப்பட்டு விடாதபடி, குடும்பத்தை ஆண்டவரை ஒரு தூண் போல நின்று தாங்குகிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இன்னும் உறுதிப்படுத்தவும், கர்த்தர் இன்னும் பலப்படுத்தவும், கர்த்தர் இன்னும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவும் ஜெபிக்கிறோம். தேவ பிரசன்னம் அவர்கள் மேலே இறங்கட்டும். அவர்களை பலவீனப்படுத்துகிற எந்த காரியங்களும் அவர்களை விட்டு மறைந்து போகட்டும். ஆண்டவரே, அவர்கள் இந்த குடும்பத்தை சிறப்பாக நடத்தி செல்ல பூரண ஞானத்தையும் நல்ல பலனையும் கர்த்தர் கட்டளையிட்டருளும். இந்த குடும்பத்தை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலாக நின்றருளும். ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் இருக்கிற வயதான பெரியவர்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, வயதானவர்கள் எங்கள் நடுவில் இருப்பது எங்களுக்கு ஆசீர்வாதம் என நாங்கள் அறிந்திருக்கிறோம். தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்குத்தானே யாக்கோபுடைய பிள்ளைகள் அவ்வளவு நேரம் காத்திருந்து ஒவ்வொருவருக்காக அவர் ஜெபித்தாரே. ஆண்டவரே, அதே போல யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று தானே ஆண்டவரே அவர் அவ்வளவு போராடினார். இன்றைக்கு ஆண்டவரை எங்கள் பெற்றோர், எங்கள் வீட்டில் இருக்கிற எங்களுடைய பெரியவர்கள், கர்த்தராகிய தேவனே நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் எங்கள் நடுவில் இருப்பது நன்மை, அவர்கள் எங்கள் நடுவில் இருப்பது ஆசீர்வாதம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய சரீரத்தை தாக்குகிற எந்த பலவீனங்களையும் மறைந்து போக பண்ணியருளும். முதுமைக்கே உண்டான ஆண்டவரை பலவீனங்கள் எது ஒன்றும் அவர்களை தொடாதபடி அவர்கள் முதிர் வயதிலும் வால வயது உள்ளவர்களைப் போல கனி கொடுக்க கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்களை நினைவுக்கு கொண்டு வருகிறேன். வாலிபர்கள் உம்முடைய கையில் இருக்கிற அம்புகளைப் போல, உம்முடைய அம்பரா துணியை நிரப்பியிருக்கிற அம்புகளைப் போல ஆண்டவரை கர்த்தருடைய கரத்திலே பயன்படுத்தப்படும்படிக்காக எங்கள் வாலிபர்களை உம்முடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு நீர் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறீரோ அதன்படியே நீர் அவர்களை வனையவும் நீர் அவர்களை எழுப்பவும் உருவாக்கவும் கர்த்தராகிய தேவன் அவர்கள் மேல் உம்முடைய பார்வையை வைத்து அவர்கள் வழி விலகிவிடாதபடி காத்துக்கொள்ளவும் உம்முடைய கரத்தின் நிழலுக்கு அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் மேல் தேவ கிருபை தங்கட்டும். அவர்கள் ஸ்கூலுக்கு போகிறார்கள், பரீட்சை காலங்களில் வந்து நிற்கிறாங்க.
பரீட்சை எழுத போகிற பிள்ளைகள், வாலிபர்களை கர்த்தர் தம்முடைய விசேஷித்த ஞானத்தினால் நிரப்பியருளும். இந்த ஞானம் பரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற ஞானத்தைப் போல, தேவனுடைய கரத்திலிருந்து வெளிப்படுகிற ஞானத்தைப் போல ஆண்டவர் அவர்கள் மேல் இறங்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். மனித ஞானத்தை தாண்டின ஒரு மேலான ஞானம் எங்கள் பிள்ளைகளை நிரப்பும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய கரத்தில் அவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை உம்முடைய பூரண பாதுகாப்புக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு முறை இந்த குடும்பத்தார் வெளியே போகும்போதும் வரும்பொழுதும் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும் கர்த்தர் தம்முடைய செட்டைகளில் மறைத்து காத்துக்கொள்ளும். சாத்தானுடைய எந்த வல்லடிகளுக்கும் சாத்தானுடைய எந்த விதமான தந்திரங்களுக்கும் எங்கள் குடும்பத்தை விலக்கி காத்தருளும். வியாதிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை அந்த குடும்பத்தில் யாராவது வியாதிப்பட்டிருந்தா, யாராவது பலவீனப்பட்டிருந்தா, ஒருவேளை யாராவது ஆஸ்பத்திரிகளில் அனுமதிக்கப்பட்டிருந்தா, இந்த வாரத்திலே ஒரு பரிபூர்ண சுகம் அவர்கள் மேல் இறங்கி வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவருடைய வியாதி படுக்கையை மாற்றி போட்டருளும். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கவனித்து கேட்டருளும். எந்த வியாதிக்கும் இந்த குடும்பங்களிலே இடமில்லை என்று கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் உம்முடைய அதிகாரங்களை கொண்டு ஆணையிட்டு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இந்த குடும்பங்களை பாதுகாத்து கொண்டருளும். அவர்களுக்கு உண்டான எல்லா தேவைகளை கர்த்தர் சந்தித்து அவர்களை வழிநடத்தும். கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் இவர்களை என் குடும்பமாக பாவித்து இவர்களோடு நான் என்னை இணைத்து கொண்டு இவர்களுக்காக நான் மன்றாடி ஜெபித்திருக்கிறேன். என் ஜெபங்களின் எல்லா பலன்களை இந்த குடும்பத்தார் சீக்கிரம் பார்க்க கர்த்தருடைய அனுகிரகத்திற்காக மன்றாடுகிறேன். சகல பொறுப்புகளை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கவனித்து கேட்டிருக்கிறார். நம்முடைய குடும்பங்கள் கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் செழிப்பா இருக்கணும், எப்பவும் பாதுகாப்பா இருக்கணும். கர்த்தர் தாண்டி எந்த ஒரு தீமையும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளே நுழைந்து விடக்கூடாது. அதற்கு ஒரே வழி, பக்தி உள்ளவனை கர்த்தர் ரட்சிக்க அறிந்திருக்கிறார். பக்தியோடு நீங்கள் எப்பொழுதும் தேவனை தேடவும், தேவனிடத்திலே காத்திருக்கவும், ஜெபிக்கவும், கர்த்தருடைய வசனங்களை முறையாக வாசித்து தியானிக்கவும் உங்களை பக்குவப்படுத்தி கொண்டா எந்த தீமை உங்களை அணுகவே அணுகாது. ஆமென்.